அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய வேலை அவரவர்கள் விதத்தில் உயர்வானதே. அதற்காக எந்த ஒரு கம்பேரிசனும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அரசர் ஒரு நாள் வேட்டைக்கு சென்றிருந்தார். பயண வழியில் இரவு நேரமாகிவிட்டதால் ஒரு நெசவாளியின் வீட்டில் தங்கினார். அவர்களுக்கு தன் வீட்டுக்கு வந்தது அரசர்தான் என்பது தெரியாது. யாரோ ஒரு வேட்டைக்காரன் வந்திருக்கிறான் என நினைத்து கொண்டு தங்க வசதி செய்து கொடுத்தார்கள். அரசர் காலையில் எழுந்து கொண்டபோது நெசவாளி நூல் நூற்க தொடங்கியிருந்தான். அவனது இடது கையில் ஒரு கயிறு கட்டப்பட்டிருந்தது. அரசன் அந்த நெசவாளியிடம், இது என்ன உனது இடது கையில் கயிறு என்று கேட்டார். தொட்டிலில் உள்ள குழந்தையை ஆட்டுவதற்காக இந்த இடது கையில் கயிறு கட்டியுள்ளேன் என்றான். குழந்தை அழுதால் இதை இழுப்பேன் என்றான் நெசவாளி நூல் நூற்றுக்கொண்டே. அவன் அருகில் ஒரு நீண்ட குச்சி இருந்தது. இந்த குச்சி எதுக்கு என்று அரசன் கேட்டார். வெளியே என் மனைவி தானியங்களை காய போட்டிருக்கிறாள். இந்த குச்சியின் மறுமுனையில் கருப்பு கொடி கட்டியிருக்கிறேன். அது அசைந்தால் பறவைகள் அருகில் வராது என்றான். அந்த நெசவாளி தனது இடுப்பில் மணிகளை கட்டியிருந்தார். எப்பா, என்ன இந்த மணியை இடுப்பில் கட்டியிருக்க என்று கேட்டார் அரசன். வீட்டில் ஒரே எலி தொல்லை. அந்த தொல்லையை சமாளிக்க இந்த மணியை ஒடித்தால் போதும், ஓடிவிடும் என்று பதில் சொன்னான். அவனது வீட்டின் ஜன்னலுக்கு வெளியே நாலைந்து சிறுவர்களின் முகம் தெரிந்தது. நெசவாளியை பார்த்து அரசர் கேட்டார், அவர்கள் அங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க என்று கேட்டார். நூற்பு வேலை செய்து கொண்டிருக்கும் போது வாய் சும்மாதானே இருக்கிறது. அதனால் அவர்களுக்கு எனக்கு தெரிந்த பாடங்களை நடத்துகிறேன். அவர்கள் வெளியே இருந்து கேட்டுக்கொள்வார்கள் என்றார். அவர்கள் ஏன் வெளியே இருக்கிறார்கள், உள்ளே வரலாம் தானே என்று கேட்டார் அரசர். அதற்கு நெசவாளி பதில் சொன்னார், அவர்களுக்கு காதுதான் நான் நடத்தும் பாடங்களை கேட்கப் போகிறது. அதனால் அவன் என் வீட்டுக்கு முன்னால் உள்ள மண்ணை குழைத்து தரும்படி செய்திருக்கிறேன். என்னிடம் பாடம் கேட்கும்போது அவர்கள் காலால் சேற்றை குழைத்து கொண்டிருப்பார்கள் என்றான். டே அப்பா, ஒரே நேரத்தில் இவ்வளவு விஷயம் ஒருவன் செய்ய முடியுமா? அரசனுக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. நெசவாளி சொன்னான், இது மட்டும் இல்லை, என் மனைவி கிரேக்கத்து பெண். ஒவ்வொரு நாளும் பத்து கிரேக்க சொற்களை ஸ்லேட்டில் எழுதி வைத்துவிட்டு போகிறாள். வேலை செய்து கொண்டே அதையும் கற்று வருகிறேன் என்றார். என்னங்க மனிதர் இவர்? இது வந்து பொய்யே கிடையாதுங்க, உண்மைதான்.
ஒருவர் விரும்பினால் ஒரே நேரத்தில் கற்றுக்கொள்ளவும் கற்றுத்தரவும் வேலை செய்யவும் வீட்டை கவனிக்கும் முடியும் என்பதற்கு இந்த நெசவாளி தாங்க சாட்சி. நமது சோம்பேறித்தனத்துக்கு காரணம் கற்பித்து கொண்டிருல்லாமல் தொடர்ச்சியான உழைப்பினை தந்து தோல்விகளை துரத்துவோங்க. உழைப்பே உயர்வினை தருங்க. அதுவே நிம்மதியான நிலையான சந்தோஷத்திற்கான வாழ்வினையும் தருங்க. உண்மைதாங்க. அம்மாவுக்கு எடுத்துக்கங்களேன், நம்ம வீட்டில் அம்மாவுக்கு ஆயிரம் கைகள் இருக்குங்க. ஒரு பக்கம் துவைச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் பாத்திரம் விளக்குவாங்க, ஒரு பக்கம் சமையல் செய்வாங்க, ஒரு பக்கம் அப்பா கூப்பிட்டா அவர் வேலையை பார்ப்பாங்க, ஒரு பக்கம் பிள்ளைங்க கூப்பிட்டா வேலை. எவ்வளவு வேலைகள் எல்லாத்தையும் பேலன்ஸ்டாக பண்ணுவாங்க பாருங்களேன். அதுதாங்க மிகப்பெரிய விஷயம். நம்மெல்லாம் ரொம்ப திறமைசாலிங்க. நம்ம திறமைகள் நமக்கு தெரியாமல் நம் கையில் இருக்கக்கூடிய இந்த அலைபேசியை வைத்துக்கொண்டே நம் வேலை நம் காலத்தை பூரா வீணாக்கி கொண்டிருக்கிறோங்க. நம் திறமை பூரா அந்த அலைபேசியிலேயே போயிட்டுருக்கு. அதை தூக்கி எறிஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை என்றுமே சுகமாக இருக்குங்க. தேவையானதை கற்றுக்கொள்வோம், தேவையில்லாததை தூக்கி எறிவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.